அவன் அன்பின் உச்சத்தில் ஒரு சில விஷயங்கள் வெளிப்படுத்துகிறான். அதை வந்து நான் அப்படி தான் பார்த்தேனே தவிர mysskin நான் எந்த இடத்துலையும் தவறாகவே பார்க்கல. பேசிட்டு வெளியே வரும்போது வெ- வெற்றிமாறன் சாரை இரவு மீட் பண்ணுறேன். வெற்றிமாறன் சார் வந்துட்டு வெற்றிமாறன் சார் உட்காந்து ஃபோனில் அவர்கிட்ட பேசினா என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே கான் கால் போட்டு அமீர் சார் என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அதற்கப்புறம் தான் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு. என்னன்னா ஒரு மனிதன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடு அது உச்சம், அது என்ன வேணால் நடக்கும். இப்போ நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை தான் ரொம்ப அன்பான சொல்லு.
லாட்ரி வந்து டூல் தான், அது பேக் ட்ராப் தான், அது அது வந்து டூல் தான் அது. இது நேர்மையான கதை, நேர்மையோட கதை இது.
இல்லை கணியன் லாஸ்டா கணியன்
அப்போ நீங்கள் கேட்டீங்களா, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். எங்கே பாருங்க, எல்லா படங்களும் ஓட்டிட்டு வாங்க மாட்டாங்க. நம்ம நண்பர் ஆர்யா சொன்னார், டார்லிங் தயவு செய்து ஓடிடியில் கேட்டாங்கன்னா எதுவுமே யோசிக்காமல் விற்றுருங்க, உடனே கொடுத்துருங்க அப்படின்னாரு. தேட்டரில் கூட நம்ம வந்து தெரிஞ்சவங்க அவங்க தேட்டருக்காரங்க பத்து பேர் தேட்டரில் கூட நம்ம படத்தை போட்டலாம். ஆனால் ஓடிடியில் முழு தகுதி ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதி இருந்தால் மட்டும்தான் அந்த படத்தை வாங்குவாங்க.
கணியனா உங்ககிட்ட யூடியூப்ல ஒருத்தர் வந்து உங்க நண்பரை பேசினார்ன்றதுக்கே டென்ஷன் ஆகி நீங்க அறிக்கை விட்டீங்க. ஆமா, அமீர் அண்ணனை விட்டீங்க.
ஆ இல்லை இல்லை பேசினாருன்றதுக்காகலாம் டென்ஷனாக விடலை.
ஆனா
ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இப்போ என் தம்பி தான் அதான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான், என் ஃபோனில் இருக்குது. கங்குவா ரிலீஸ்க்கு முன்னாடி என்ன மெசேஜ், கங்குவா ட்ரைலர், இது ஞானவேல் எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அது வேற. இவர் அவரை பற்றி குறையா பேசிட்டாரு, அவர் இவரை பற்றி கூட பேசிட்டாருன்றதெல்லாம் என்னுடைய இதுவே கிடையாது. நான் இருந்தேன், எனக்கு தெரியும், தெரிஞ்சதை நான் சொன்னேன், அவ்வளோதான். இதில் ஒன்றுமே இல்லை.
இப்போ இப்போ அதே தான் கேட்குறேன்.
எதுக்கு இப்போ அதான் முடிஞ்சு போச்சுல்ல.
இதே மாணிக்கத்துக்கு முன்னாடி திரு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திரு போட்டு இங்க நம்ம உலகமே கூப்பிடுற இளையராஜா வந்து இதே பொது மேடையில வந்து ஒருத்தர் வந்து வாடா போடான்னு
ம் சார், அதான் எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார்ல, பத்தலையா?
இல்ல, அதை கூட கேட்கறது வாடான்றதுக்கும்
ஏங்க அவர் தான் மன்னிப்பு கேட்டார். என்னன்னா அவர் அதற்கான விளக்கமும் சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு மாதிரியான ஒரு எமோஷனலான ஒரு எக்ஸென்ட்ரிக்கான கேட்டு என்னையவே பார்த்தாலே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதுக்கப்புறம் வாடா சொல்லி அதுக்கப்புறம் சொல்லி என் முதுகில் ரெண்டு அடி அடிப்பான். அவன் வேற ஒரு எக்ஸ்ட்ரீம். அவன் அன்பின் உச்சத்தில் ஒரு சில விஷயங்கள் வெளிப்படுத்துகிறான். அதை வந்து நான் அப்படி தான் பார்த்தேனே தவிர mysskin நான் எந்த இடத்துலையும் தவறாகவே பார்க்கல. பேசிட்டு வெளியே வரும்போது வெ- வெற்றிமாறன் சாரை இரவு மீட் பண்ணுறேன். வெற்றிமாறன் சார் வந்துட்டு வெற்றிமாறன் சார் உட்காந்து ஃபோனில் அவர்கிட்ட பேசினா என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே கான் கால் போட்டு அமீர் சார் என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அதற்கப்புறம் தான் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு. என்னன்னா ஒரு மனிதன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடு அது உச்சம், அது என்ன வேணால் நடக்கும். இப்போ நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை தான் ரொம்ப அன்பான சொல்லு. அதை நீங்கள் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் நாங்கள் நாலு பேர் பேசும்போது சொல்லிக்குவோம்.
அதுதான் நாலு பேர் பேசும்போது ஓகே.
அது அது அவன் இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கான், அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க.
சபையில் சபை
அவன் என்ன அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க.
ஏன்னா இருக்கிற பத்திரிகையாளர்கள் பொம்பளை பசங்க எல்லாருமே இருக்காங்க.
சரிங்க, ஏன் நம்ம யாருக்குமே தெரியாதா? அந்த மாதிரி வார்த்தையை நம்ம பயன்படுத்தவே மாட்டோமா? அவன் கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்காக பேசினான்னு நினச்சிங்க. ஏங்க மூளை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவன் பேசினா என்னங்க செய்வீங்க?
நீங்க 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 ஒரு ஒருபோதும் mysskin வந்து செய்தது தவறுன்னே ஒத்துக்க மாட்டீங்க.
அப்படி தாங்க எடுத்துக்கணும். அன்பின் வெளிப்பாடு அது. நான் ஒத்துக்க மாட்டேங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்போ அப்போ பொது மேடையில வந்து பத்திரிகையாளர் முன்னாடி அவங்க எப்படி வேணாலும் கெட்ட வார்த்தையில பேசலாம், அநாகரிகமா பேசலாம்.
அவன் திரும்ப வந்து எல்லாரும் தப்புன்னு எல்லாரும் தப்புன்னு சொன்ன எல்லாரும் தப்புன்னு சொன்னதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டார். இதுக்கு மேலே என்ன செய்யணும்? உங்கள் இரு கரம் கூப்பி உங்கள் காலில் விழுந்து, ஏன்னா அவரை பற்றி புரிந்தவர்களுக்கு தெரியும் அவர் யாருன்னு, புரியாதவர்களுக்கு தான் அந்த மன்னிப்பு. சரியா வச்சுக்கோங்க அந்த மன்னிப்பை. எங்கள் அண்ணனுக்காக நானும் கூட உங்கள் காலை தொட்டு கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேவா? மன்னிச்சிருங்க, விட்டுருங்க. ஆ.